Beautiful Sri Lanka.
பஞ்ச ஈஸ்வரங்களுள் ஒன்றான திருகோணேஸ்வரத்தின் அமைவிடமான திருகோணமலை மாவட்டம் பல்வேறு சிறப்புகளை தன்னகத்தை கொண்டு மிளிர்கின்றது. மான்களும் அழகிய கடலும் சூழ்ந்த திருகோணேஸ்வரர் ஆலய சூழலில் இராவணன் வெட்டு அமைந்துள்ளது. திருகோணேஸ்வரத்தில் உள்ள மலையின் கிழக்கு பக்கத்தில் உள்ள இராவணன் வெட்டு எனும் மலைப்பிளவு ஆலயத்திற்கும் பேரரசனான இராவணனுக்கும் உள்ள தொடர்பை விளக்குவதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஆலய வரலாற்றுடன் நெருங்கிய தொடர்பு கொண்ட சுற்றுலா முக்கியத்துவம் வாய்ந்த இடமாக திகழ்கின்ற இராவணன் வெட்டு உள்நாட்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கின்றது. மலைகளின் நடுவே கீறு போல காணப்படும் இந்த பகுதியை காண்பதற்கும் இராவணன் வெட்டுடன் தொடர்புடைய வரலாற்று மற்றும் கரண பரம்பரை வழிக்கதைகளை அறிவதற்கும் பலரும் தொடர்ச்சியாக இங்கு வருகை தருகின்றனர். அத்துடன் திருகோணேஸ்வரர் ஆலயத்தின் அமைவிடமான அழகிய சூழலும் எழில் கொஞ்சும் கடலும் சுற்றுலா பயணிகளை வசீகரிக்கும் இயற்கையின் அருங்கொடைகளாக திகழ்கின்றன.
Beautiful Sri Lanka.